நாங்கள் கண்ணீரோடு நின்றபோது கரம் நீட்டாத பாஜகவிற்கு தங்களுடைய விரலை நீட்டி வாக்களிக்க மாட்டார்கள் என்பதை புரிய வைக்க வேண்டும் என தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியின் இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் செயல் வீரர்கள் கூட்டத்தில் திமுக வேட்பாளர் கனிமொழி கருணாநிதி பேச்சு. இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி செயல் வீரர்கள் கூட்டம் தூத்துக்குடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் அமைச்சருமான கீதா ஜீவன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளருமான கனிமொழி கருணாநிதி மற்றும் இந்தியா கூட்டணி கட்சி சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டணி கட்சிகள் தேர்தலில் பணியாற்றுவது குறித்து பேசினார்கள். அப்பொழுது பேசிய கனிமொழி கருணாநிதி, மானிய விலையில் கேஸ் சிலிண்டர் கொடுக்கின்றேன் என கூறிவிட்டு கேஸ் சிலிண்டரின் விலை ஆயிரம் ரூபாய்க்கு மேல் கொடுத்து வருகிறார்கள். பெட்ரோல் டீசல் விலை இரண்டு மடங்கு மூன்று மடங்குகளாக இன்றைக்கு அதிகமாகின்றது. அதனால் தான் தேர்தல் அறிக்கையில் சாதாரண சாமானிய மக்கள் பயன்பெற வேண்டும், விலைவாசி ஏறிக்கொண்டே போகின்றது, அதனை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று பெட்ரோல் விலை எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு, டீசல் விலை அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கு, கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய்க்கு வழங்கப்படும் என முதல்வர் மு க ஸ்டாலின் தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டுள்ளார்கள். இந்தியா கூட்டணி ஒன்றியத்தில் ஆட்சி பொறுப்பு ஏற்கும் பொழுது இது பயன்பாட்டிற்கு வரும் என கனிமொழி பேசினார். மேலும் நாம் செய்த மற்ற சாதனைகளான உயர்கல்வி படிக்கக்கூடிய பெண்களுக்கு எதிர்காலத்திற்காக ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டம், மகளிருக்கு இலவச பேருந்து, கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்று அறிவித்தது. இன்று ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் பேருக்கு மேல் நம்முடைய சகோதரிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய அந்த திட்டத்தை முதலமைச்சராக அவர்கள் நமக்காக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். நான் வாரத்திற்கு நான்கு நாட்கள் தூத்துக்குடியில் இருக்கின்றேன் என சொன்னார்கள். ஆனால் தற்பொழுது பிரதமர் அவர்கள் தற்பொழுது தமிழ்நாட்டில்தான் வாரத்தில் மூன்று நாட்கள் இருக்கிறார்கள். எங்கே இருக்கிறார் என்று பார்த்தால் அவ்வளவு நாள் நாடாளுமன்றத்திற்கு கூட வராத பிரதமர் தமிழகத்திற்கு வந்து கொண்டே இருக்கிறார். ஏனென்றால் தேர்தல் காய்ச்சல் வந்துவிட்டது, அதனால் வந்து கொண்டே இருக்கிறார். இத்தனை முறை வருகிறீர்கள் தேர்தலில் ஓட்டு வாங்க வேண்டும் என்று. எங்களுடைய மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்படும் பொழுது, வீடுகளை இழந்து பரிதவித்து கொண்டிருந்த பொழுது, தன் சேர்த்து வைத்த அத்தனை சொத்துக்களும் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட பொழுது, வாழ வழி இல்லாமல் அடுத்த வேளை உணவிற்கு வழி இல்லாமல் தவிர்த்து நின்று கொண்டிருந்த பொழுது, சென்னையாக இருந்தாலும் தூத்துக்குடியில் இருந்தாலும் இப்படி பரிதவித்து அந்த மக்களை பார்த்து ஆறுதல் சொல்ல ஒரு முறையாவது வந்தார்களா மோடி என கேள்வி எழுப்பிய கனிமொழி, தமிழகத்தில் கொடுக்கப்பட்ட அத்துணை நிவாரணத்தையும் கொடுத்தது தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என தெரிவித்தார். மேலும் தற்பொழுது இருக்கக்கூடிய பிரதமரோ ஒன்றிய அமைச்சர்களோ வந்து பார்த்தார்களே தவிர மக்களுக்காக ஒரு ரூபாய் கூட வழங்கவில்லை. மேலும் நம்மிடம் இருந்து வசூலிக்கப்பட்ட ஜிஎஸ்டி வரி, மேலும் வாங்கிய வரி பணத்திலிருந்து கூட நமக்கு ஒரு ரூபாய் செலவழிக்கவில்லை, மக்களுக்கும் செலவழிக்கவில்லை. வீடு கட்டி கொடுத்தது முதல்வர், பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தது முதலமைச்சர், ஆடு மாடுகளுக்கு நிவாரணம் வழங்கியது நம்முடைய முதலமைச்சர், வயலில் சேதமடைந்த பயிர்களுக்கு நிவாரணம் வழங்கியது தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின். அதனால் திரும்ப திரும்ப இவர்கள் வந்து தமிழ்நாட்டில் ஒரு கால் வைத்து விட வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு பிரதமர் திரும்ப திரும்ப தமிழகத்தில் அழைத்து வருகிறார்கள். ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகின்றேன், நாங்கள் கண்ணீரோடு நின்ற போது கரம் நீட்டாத பாஜகவிற்கு தங்களுடைய விரலை நீட்டி வாக்களிக்க மாட்டார்கள் என்பதை புரிய வைக்க வேண்டும் என தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவர் A P C V Shanmugam, Srivaikuntam சட்டமன்ற உறுப்பினர் ஊர்வசி அமிர்தராஜ், திமுக மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், மாநில பேச்சாளர் சரவெடி சரத்பாலா இருதயராஜ், மாவட்ட துணைச் செயலாளர்கள் ஆறுமுகம், ராஜ்மோகன் செல்வின், சுகாதார குழு தலைவர் எஸ் சுரேஷ்குமார், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி தியாகராஜன், அன்னலட்சுமி, கோட்டுராஜா, நிர்மல்ராஜ், பகுதி செயலாளர்கள் ரவீந்திரன், ராமச்சந்திரன், ஜெயக்குமார், திமுக இளைஞரணி அமைப்பாளர் சி எம் மதியழகன், பிரதீப், முத்துதுரை, சூர்யா, மாமன்ற உறுப்பினர்கள் முத்துவேல், மெடிண்டா டேனியல், ரெக்ஸிலின், பவானி, ஜெயசீலி, காங்கிரஸ் கட்சி மாமன்ற உறுப்பினர்கள் சந்திரபோஸ், எடிண்டா, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாமன்ற உறுப்பினர் மும்தாஜ், காங்கிரஸ் கட்சி மாநகர மாவட்ட தலைவர் முரளிதரன், கோபால், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டேனியல் ராஜ், சிபிஎம் கட்சி அர்ஜுனன், ஆறுமுகம், மக்கள் நீதி மய்யம் மாவட்ட செயலாளர் ஜவஹர், விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட செயலாளர் ஆட்டோ கணேசன், தமிழக வாழ்வுரிமை கட்சி மாவட்ட தலைவர் கிதர் பிஸ்மி, சமத்துவ மக்கள் கழக மாவட்ட செயலாளர் அற்புதராஜ் மற்றும் விடுதலை சிறுத்தைகள், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம், தமிழக வாழ்வுரிமை கட்சி, சமத்துவ மக்கள் கழகம், ஆதித்தமிழர் பேரவை உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கூடிய வாய்ப்பை நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் முதலமைச்சரான தளபதி அவர்கள் எனக்கு வழங்கியிருக்கிறார்கள் வழங்கியிருக்கிறார்கள். ஐந்து ஆண்டுகளாக இந்த பகுதியிலே உங்களுடைய பணியாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைத்ததை நினைத்து பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மறுபடியும் அந்த வாய்ப்பு கிடைக்க வேண்டும். அதற்கு இந்த தூத்துக்குடி தொகுதி மட்டுமில்லை, தமிழகத்தில் பாண்டிச்சேரியை சேர்த்து நாற்பது தொகுதிகளிலும் நம்முடைய இந்திய கூட்டணி சார்ந்த அத்தனை பேரும் வெற்றி பெற வேண்டும் என்ற அந்த சபதத்தை நம் மனதிலே ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய தேர்தலிலே நாம் பணியாற்ற வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இங்கே உரையாற்றிய அத்தனை பேரும் நம்முடைய ஆட்சியின் சாதனைகளை அது மட்டும் எடுத்து சொன்னார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒன்றிய அரசாங்கத்தின் காரணமாக நாம் அடைந்திருக்கக்கூடிய வேதனைகளையும் எடுத்து சொல்லி இருக்கிறார். மானியத்துல கேஸ் சிலிண்டர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு, மானிய விலையில கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கேஸ் சிலிண்டரோட விலை ஆயிரம் ரூபாய்க்கு மேல, பெட்ரோல் டீசல் விலை இரண்டு மடங்கு மூன்று மடங்காக இன்னைக்கு அதிகமாக இருக்கிறது. அதனால்தான் நம்முடைய தேர்தல் அறிக்கையிலே சாதாரண சாமானிய மக்கள் பயன்பெற வேண்டும், விலைவாசி ஏறிக்கொண்டே போகிறது, அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று பெட்ரோல் விலை எழுபத்தைந்து ரூபாய்க்கும் டீசல் விலை அறுபத்தைந்து ரூபாய்க்கும் கேஸ் சிலிண்டர் ஐநூறு ரூபாய்க்கும் வழங்கப்படும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்தியா கூட்டணி ஒன்றியத்திலே ஆட்சி பொறுப்பிற்கு வரும்போது வழங்குவோம் என்று அறிவித்திருக்கிறார். நான் எடுத்துச் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மகளிருக்கு புதுமை பெண் திட்டம் என்ற அந்த திட்டத்தின் வழியாக உயர்கல்வி படிக்கக்கூடிய பெண்களுக்கு நம்ம வீட்டு குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம், மகளிருக்கு இலவச பேருந்து, கலைஞர் மகளிர் உரிமை தொகை, உதவித்தொகை அல்ல உரிமை தொகை என்ற அளவுக்கு இன்னைக்கு ஒரு கோடி பதினைந்து லட்சம் பேருக்கு மேல நம்முடைய சகோதரிகள் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய அந்த திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நமக்காக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். நான் ஒன்னே ஒண்ணு உங்களை கேட்டு நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். பிரதமர் கீதா ஜீவன் அவர்கள் பேசும் பொழுது சொன்னார், நான் வாரத்துக்கு நாலு நாள் தூத்துக்குடி தொகுதியில இருக்கிறேன். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி வந்து தமிழ்நாட்டுல தான் வாரத்துக்கு மூணு நாள் இருக்காரு இல்லையா? எங்க இருக்காரு பிரதமர்னு பார்த்தா அவ்வளவு நாள் மொத்தமா அவர் பாராளுமன்றத்துக்கு கூட வரல, ஆனா தமிழ்நாட்டுக்கு வந்து கொண்டே இருக்கிறார். ஏன்னா தேர்தல் பயம் வந்துருச்சு, தேர்தல் ஜுரம் வந்துருச்சு, வந்துகிட்டே இருக்காரு. நான் இத்தனை தடவை வரீங்கல்ல தேர்தலில் ஓட்டு வாங்கணும்னு. எங்களுடைய மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்ட போது, வீடுகளை இழந்து பரிதவித்துக் கொண்டிருந்த பொழுது, தன் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய அத்தனை சொத்துக்களும் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட போது, வாழ வழி எல்லாம் அடுத்த வேளை உணவுக்கு வழி இல்லாமல் தவித்து நின்று கொண்டிருந்த பொழுது, சென்னையிலும் சரி தூத்துக்குடியிலும் சரி, இப்படி பரிதவித்த அந்த மக்களை பார்த்து ஆறுதல் சொல்ல ஒரு முறையாவது வந்தார். இல்லை. இதுவரைக்கும் இங்கே தரப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை நிவாரணத்தையும் தந்தது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இங்க இருக்கக்கூடிய பிரதமரோ ஒன்றிய அரசாங்கமோ வந்து பார்த்துட்டு போற அமைச்சர்களோ மக்களுக்காக அங்க டெல்லியிலிருந்து ஒரு ரூபா நம்ம கிட்ட இருந்து வசூல் பண்ண காசு, ஜிஎஸ்டி போட்டு இங்கே வரி போட்டு நம்மகிட்ட இருந்து வசூல் பண்ண காசை நமக்காக செலவழிக்கவில்லை, நம்முடைய மக்களுக்கு செலவழிக்கல. வீடு கட்டி கொடுத்தது முதலமைச்சர், பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தது முதலமைச்சர், ஆடு மாடுகளுக்கு நிவாரணம் வழங்கியது நம்முடைய முதலமைச்சர். வயல்ல அன்னைக்கு எல்லா பயிர்களும் வீணாகி விட்டது என்று கண்ணீரோடு நின்ற விவசாயிகளுக்கு உதவிக்கரம் நீட்டியது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். அதனால திரும்ப திரும்ப இவங்க வந்து தமிழ்நாட்டில் ஒரு கால் வைத்து விட வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு பிரதமர் திரும்ப திரும்ப அழைச்சிட்டு வராங்க. ஒன்றே ஒன்றை சொல்ல விரும்புகிறேன், நாங்கள் கண்ணீரோடு நின்ற பொழுது நீளாத அந்த கரத்திற்கு இன்று தமிழக மக்கள் தன்னுடைய விரல்களை நீட்டி வாக்களிக்க மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும், புரிய வைக்க வேண்டும். உங்களை எல்லாம் சந்தித்ததிலே மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.